உலகெங்குமுள்ள 85 முன்னணி காட்சியகங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட ஒப்பற்ற நிழற்படங்கள் அண்மையில் லண்டனின் சோமர்செட் ஹவுஸில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. போட்டோ London என்று தலைப்பிடப்பட்டிருந்த இந்த கண்காட்சி லண்டனில் இதுவரை இடம்பெற்றுள்ள நிழற்பட கண்காட்சிகளில் ஆகப் பெரியது என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது. வெவ்வேறு கருப்பொருட்களையும் வெவ்வேறு காலப்பகுதிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் நிழற்படங்களை இங்கு காணக்கூடியதாக இருந்தது. பிரசித்தி பெற்ற நிழற்பட ஊடகவியலாளரான டான் மேக்கலனின் கேமராவுக்குள் சிக்கிய காட்சிகள் இவற்றில் சிறப்பிடம் வகித்தன. வியட்நாம், கிழக்கு ஜெர்மனி, 1960களில் London, இன்ன பல கருப்பொருட்களைக் கொண்ட நிழற்படங்கள் கவனத்தை ஈர்த்தன. யுத்தத்தின் கோரம் ஏற்படுத்திய அதிர்ச்சியிலிருந்து மீளாத ஐக்கிய அமெரிக்க கடற்படை உறுப்பினர் ஒருவரின் இந்த நிழற்படம் உள்ளத்தை ஊடுருவி தைக்கும் வகையில் அமைந்திருந்தது.
Much does it mean to you to be represented here at Photo London?
Well, it's a huge honor. When I took my camera out, I didn't take it out for a jolly walk around life.
என்னுடைய கேமராவை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட போது உல்லாசமாக சுற்றித் திரிந்து விட்டு வருவதற்கு நான் செல்லவில்லை.
I took it out to record the things in life that shouldn't be.
வாழ்வில் நிகழக்கூடாத விடயங்கள் நிகழ்ந்தபோது அவற்றை பதிவு செய்வதற்காக நான் சென்றேன்.
So there's nothing particular here because every picture here is important for me, because it's yet another illustration of the imbalance of certain people's lives.
எனவே குறிப்பானது என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. இங்கிருக்கும் ஒவ்வொரு நிழற்படமும் எனக்கு முக்கியமானது. வெவ்வேறு மக்களின் வாழ்வில் இருக்கும் சமமின்மையை அவை வெளிப்படுத்துகின்றன என்ற காரணத்தால். யுத்த கோரத்தை படப்பிடிப்பதன் மூலம் புகழீட்டுவது எவ்வளவு தூரம் சங்கடமானது என்பது பற்றியும் பேசினார் டான் மேக்கலன்.
I've earned my reputation in life out of other people's suffering.
மற்ற மனிதர்களின் துன்பத்தை வைத்து நான் எனது நற்பெயரை சம்பாதித்திருக்கிறேன்.
So the idea I've got a grip of those thoughts means I don't
அவை குறித்து நான் உணர்ந்திருக்கிறேன் என்பது நான் என்னை பற்றி முழுமையாக மகிழ்ச்சியாக இல்லை என்பதையே சொல்கிறது.
feel totally pleased about myself.
எனது முயற்சிகளை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன்.
I feel pleased about the effort, but I'm very cautious about the rewards because
ஆனால் எனக்கு கிடைக்கும் வெகுமதிகள் குறித்து ஜாக்கிரதையாக இருக்கிறேன். ஏனென்றால் இந்த படங்கள் பார்க்க ஒப்பானவை அல்ல.
these images are not all as pleasant to look at.
அதே நேரம் இதில் இருக்கும் பல பேர் உயிருடன் இல்லை.
And many of the people in my pictures have died, so it's not easy to live with myself.
இப்படி மனித வாழ்வின் அவலத்தை பேசும் நிழற்படங்கள் ஒருபுறம் என்றால், மறுபுறமாக குதூகல உணர்வை ஏற்படுத்தும் நிழற்படங்களும் இங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. மார்டின் பார் என்ற கலைஞர் நிழற்படங்களாக எடுத்த உணவுப் பொருட்கள் நிஜத்திலும் தயாரிக்கப்பட்டு கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்தமை அலாதியான அனுபவத்தை தந்தது.
கடந்த 25 ஆண்டுகளாக உலகின் வெவ்வேறு பகுதிகளில் உள்ள உணவுகளை படம் பிடித்து வருகிறார் மார்டின் பா.
I think people still think photography is just something that's done as a craft or as an accessory to other arts.
படப்பிடிப்பை ஏனைய கலைகளுக்கான ஒரு வழிமுறையாக அன்றி அதையே ஒரு கலையாகத்தான் மக்கள் இன்னமும் பார்க்கிறார்கள் என்று நினைக்கிறேன்.
Whereas if you look at the democracy of photography, you look at the incredible number of people who are posting images on Instagram, the support photography has, photography shows are very popular, photographic books sell very well.
புகைப்படக்கலை ஜனநாயகமானது. இன்ஸ்டாகிராமில் அபரிமிதமான எண்ணிக்கையில் படங்கள் ஏற்றப்படுகின்றன. நிழற்பட கண்காட்சிகள் புகழ் பெற்றிருக்கின்றன. நிழற்பட புத்தகங்கள் நன்கு விற்கின்றன.
So it's really just the establishment in the art world catching up and understanding how important photography is.
எனவே கலை உலகம் நிழற்படங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளது என்று சொல்லலாம்.
Martinparr. You know, photography is hugely popular.
படப்பிடிப்பு கலை வெகு பிரசித்தமானது.
It is the most democratic art form in the world.
உலகில் ஆகலும் ஜனநாயகத்தன்மை கொண்ட கலை வடிவம் இது.
So it's just making sure the establishment catch up and understand the real enthusiasm there is for photography.
எனவே இந்த சமூகம் நிழற்படங்கள் தொடர்பில் நிலவும் உண்மையான ஆர்வத்தை உணர்ந்து கொண்டால் சரி.
And that's why Photo London is so important.
இதனால் தான் போட்டோ London கண்காட்சி மிக முக்கியமானது. போட்டோ London கண்காட்சி இரண்டாவது ஆண்டாக இடம்பெறுகிறது. எதிர்வரும் காலங்களில் இது மேலும் பிரபலமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பசுமாடுகளை விதவிதமாக ஓவியங்களாக தீட்டுவதை ஒரு தசாப்த காலமாக தனது பணியாக கொண்டிருக்கிறார் பிரித்தானிய ஓவியரான ஜான் மார்ஷல். கிழக்கு சசெக்ஸில் இருக்கும் அவரது ஸ்டூடியோ ஒரு காலத்தில் பால் கறக்கும் பண்ணையாக இருந்தது என்பது சுவாரஸ்யமான தகவல். ஜோன் மார்ஷல் தனது ஓவியங்களுக்காக மாடுகளை தெரிவு செய்யும் விதமும் அலாதியானது. கூட்டமாக இருக்கும் மாடுகளில் எந்த மாடு தன்னுடன் ஈடுபாடு காட்டுகிறதோ அதை ஒரு நிழல் படமாக எடுத்துக்கொள்வார்.
Cracker. Trying to get him with his mouth shut. Go on then, as you're posing.
அந்த படத்தை அடிப்படையாக வைத்து தனது ஓவியங்களை தீட்ட ஆரம்பிப்பார்.
It was, yeah, and it was that thing that I think the exposure's terrible. So I did one because the Fairfax, the guy that runs the Fairfax is proper aristocracy, and he's such a top. And you go in there, he's got a bra.
ஓவியக்கித்தானில் ஒளிவிழ வேண்டிய இடங்களை 2 அடி நீளமான தூரிகை ஒன்றால் குறித்துக் கொண்டு வரையத் தொடங்குவது ஜோன் மார்ஷலின் வழக்கம். மாடுகளை வரையும் போது அவற்றின் கண்களும் மூக்கும் சரிவர அமைவதே முக்கியமானது என்கிறார் Marshall.
I put a line across there, quite a natural X. Eyes and nose. It's just eyes and nose, really. And if you get the eyes and nose right, and you see them, and if they've got the good eyes and the good <laughs> nose, they kind of paint themselves. It's simple. Lose that bit there. Sit nicely. The light's a bit flat, but it's a little bit funny. Everyone has to be different, and I've painted hundreds of them, and it's a deliberate thing that they have to be unique. They have to be. There has to be something new about each one. And it might be, from any dynamic, it might be that the character of the animal itself is buoyant and vivid or startled, or it's the actual technique. And more often I have to rely on the technique. So structurally it'll be a flow, or it'll be a punch, or it'll be a square blocky portrait. And each one is defined by the cow itself. So if the cow is soft and nurturing, then that's how I'll paint it. And if the cow is sort of angry and startled, then I'll try and treat that in the temperament that it... <laughs> So they portray a different thing, and it's the thing keeping them unique, keeping the sense of that each one is different. In each, it's kind of a more of an emotional portrayal than a photographic one.
கடந்த 12 மாதங்களில் இப்படியான 40 ஓவியங்களை விற்றிருக்கிறார் இவர். 6000 pounds வரை இவை மீள விற்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
The audience is usually urban, proper city folk, and it's very rarely do they end up in the countryside. The composition is all based on the nudes I used to draw, so it's yeah, I probably would have been doing naked flesh. Yeah.
It's a foolish thing to have done, really. <laughs> That it's not a bad cross to bear, but it is an unusual thing. And I remember when I said that, I'd say I'm just doing cows. It was ridiculous, and I thought it was funny. I thought, and it is funny. So that's it. And none of my peer group, none of the people I worked with would dare do it because it's insane.
She didn't see the bumpy clown. Can't look at the large crowd watching the circus. If the clown took off his makeup, how will he find him? Aunt Molly asks. If you're
Alan Vasquez என்ற இந்த சிறுமியின் முழங்காலில் தனது கன்னங்களை பதிய வைத்தபடி இவள் உரக்கப் படிக்கும் விடயங்களை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறது இசி.
right people
ஒரு குடும்பம் புலம்பெயர்ந்து வேற்று நாட்டில் குடியேறும் போது எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் அந்த நாட்டின் மொழியை கற்றுக்கொள்வது. வளர்ந்தவர்களுக்கே இது பெண்ணும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறதென்றால் குழந்தைகள் சிறுவர்களைப் பற்றி சொல்லத் தேவையில்லை. புதிதாக ஒரு மொழியை பயின்று அதை பேசி பழக முனையும் போது தன்னம்பிக்கையோடு அவர்கள் அந்த அப்பியாசத்தை செய்யக்கூடிய சூழல் இருப்பது அவசியம். ஆனால் சிறுவர்களைப் பொறுத்தமட்டில் எங்கே தாம் தவறு இழைத்து விடுவோமோ, அதனால் மற்றவர்களால் ஏளனத்துக்குள்ளாக்கப்பட்டு விடுவோமோ என்ற அச்சம் ஏற்படுவதும் அதன் விளைவாக தாழ்வு மனப்பான்மை தோன்றுவதும் வழமை என்கின்றனர் உளவியலாளர்கள்.
People say you just take off his makeup that way. I love reading to Izzy because he listens to me and he doesn't make fun of me when I make a mistake. Because I get nervous, and Izzy listens to me in the whole class. Sometimes they're talking to their friends.
இந்த சிக்கலுக்கான ஒரு தீர்வாக ரீடிங் எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ் டாக்ஸ், சுருக்கமாக ரீட் என்று அழைக்கப்படும் புதியதொரு செயல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தைச் சேர்ந்த இன்டர் மவுண்டன் தெரபி அனிமல்ஸ் என்ற அமைப்பு.
I like reading to Izzy because kind of like he listens to me, like how do I read? When it was the first time I read to him, I kind of got surprised. Then I started reading more.
மனிதர்களைப் போல் பிராணிகள் இகழ்ச்சியையோ காழ்ப்பையோ வெளிப்படுத்துவதில்லை என்பதே இந்த செயற்றிட்டம் உருப்பெற்றதன் அடிப்படை. ரீட் கல்வி திட்டத்தில் இசி போன்ற பல பயிற்றப்பட்ட நாய்கள் பங்கேற்கச் செய்யப்பட்டுள்ளன. சிறார்கள் உறக்கப் படிக்கும் விடயங்களுக்கு பொறுமையாகச் செவிசாய்க்க வேண்டும் என்பதே இவற்றுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பொறுப்பு.
All students that we worked with in the READ program were behind reading levels at the beginning of the year. Most of them have caught up to where they should have entered, if not surpassed that. So their reading levels are definitely closer to where they should be.
ஐக்கிய அமெரிக்காவுக்கு வேறு நாடுகளில் இருந்து வந்து குடியேறிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளை அதிகம் அதிகம் வாசிப்பு பழக்கத்தில் ஈடுபடுத்துவதும் தயக்கமின்றி ஆங்கிலத்தில் பேசச் செய்வதும் இந்த செயற்றிட்டத்தின் நோக்கம்.
So not only do the kids have time to practice reading, what we're really seeing is that they are excited to read and they're motivated to practice even when Izzy's not here. And as a classroom teacher, that's phenomenal because there's very little I can do to convince a kid to go home and practice reading, where 20 minutes a week with Izzy is all that they need.
ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டிராத பிற நாட்டு குழந்தைகளுக்கு இரண்டாவது மொழியாக ஆங்கிலத்தை படிப்பிப்பது என்பது சவால் மிகுந்த ஒரு காரியமாக உள்ளது.
Just learning to have Izzy be more responsive, sit, stay down, basic commands, but also he's graded on his temperament. They watch how dogs interact with other dogs, with people, certainly in a school setting.
It has really raised their reading levels and their ability to articulate during reading, and fluency has really been increased because of the program. It's a terrific program, and I feel it should be in every school.
Mexico, Dominican குடியரசு, எக்குவேடர் முதலான நாடுகளிலிருந்து ஐக்கிய அமெரிக்காவில் குடியேறியவர்களே பிரதானமாக இந்த கல்வித் திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். நியூயார்க் நகரத்தில் உள்ள பாடசாலைகளைச் சேர்ந்த 175 மாணவர்கள் இந்த செயற்றிட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த உளவள சிகிச்சை செயற்றிட்டத்தில் பங்கேற்பதற்கு பங்கேற்கும் நாயும் அதன் உரிமையாளரும் நியூயார்க் தெரபி அனிமல்ஸ் அமைப்பு முன்னெடுக்கும் பயிற்சி நெறிகளில் பங்கேற்றாக வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. 1600 ஆண்டுகளுக்கு முன்னம் மத்திய தரைக்கடலில் மூழ்கிப்போன புராதன ரோமன் கப்பல் ஒன்றின் எச்சங்கள் சிலவற்றை சுழியோடி மீட்டுக் கொண்டு வந்துள்ளனர் இஸ்ரேலிய அகழ்வாராய்ச்சியாளர்கள்.
Late Roman period, அதாவது பிந்திய ரோமானிய வரலாற்று காலத்தைச் சேர்ந்த இந்த கப்பலில் இருந்து பித்தளை சிலைகள் பலவும் ஆயிரக்கணக்கான நாணயங்களும் மீட்கப்பட்டுள்ளன. புராதன துறைமுக நகரான கவேசரியாவை அண்டிய கடற்பகுதியிலிருந்து இவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த துறைமுக நகரம் எவ்வளவு சிறப்பாக இயங்கியது, எவ்வளவு செல்வச் செழிப்போடு இருந்தது என்பதை மீட்டெடுக்கப்பட்டுள்ள தொல்பொருட்கள் எடுத்துக் காட்டுவதாக தெரிவித்தார் இஸ்ரேலிய தொல்பொருள் அதிகார சபையின் கடல் அகழ்வாய்வு பிரிவைச் சேர்ந்த ஜக்கோப் ஷாவிட்.
ומעניין, יש פה כנראה שהיה עוד איזה פין שבלט כדי לחבר. עשו את הפייה של הנר, היה לו פה סוגר ופה כנראה קבוצה מדהימה של חוקרים ממדינות רבות באירופה. Giving us some more information about the site, about the type of the shipwreck. We're speaking about 150 to 200 ton of ship with a very large iron anchors. So this is a very important information for the maritime of Caesarea.
பெரும் புயல் தாக்கி இந்த கப்பல் நிர்மூலமாகியிருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். மீட்கப்பட்ட தொல்பொருட் சின்னங்கள் ரோமன் பேரரசு பொருளாதார மற்றும் வாணிப ரீதியாக மிகவும் பலம் வாய்ந்த நிலையில் இருந்த காலத்தை குறிகாட்டி நிற்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
It's one of the largest Roman cargo that we saw, I think that in the last decade, which we having a lot of parts of statues, oil lamps, bronze oil lamp, and something like 20 kilograms of coins that give us more information about the harbor of Caesarea, how it was served in the early 4th century, and telling us some more about the glories of Caesarea and how rich was the city at that time.
IBC Tamil.